maravallikilaingkukulambu வைக்க போகிறோங்க. இந்த மரவள்ளிக்கிழங்கை நம்ம அவிச்சு சாப்பிடலாம். இதை வச்சு நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாங்க. ஒவ்வொரு டிஷ்ஷஸும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இதை வச்சு சிம்பிளாக ஒரு குழம்பு வைக்க போகிறோம். இதை வந்து கரெக்டான பீசஸாக ஒரே அளவு பீசஸாக வெட்டிட்டு அது முங்குற அளவு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோங்க. ரொம்ப வேக விட்டுறக்கூடாது, அரை வேக்காடு வேக வைக்கணும். பாருங்கள், ஒரு அரை வேக்காடு எல்லாம் வெந்துருச்சு. இனி குழம்பு வைக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிறோம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. எண்ணெய் ஹீட்டானதும் கடுகும் சீரகமும் சேர்த்து பொரிச்சு எடுக்கிறோங்க. கடுகு சீரகமும் நல்லா பொடிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு சேர்த்துக்க போகிறோம். நம்ம மிளகாத்தூள் சேர்க்குறோம், அதனால நம்ம பச்சை மிளகா எவ்வளோ காரம் இருக்குன்னு பார்த்துட்டு 1 இல்லைன்னா 2 பச்சை மிளகா சேர்த்தா போதும். அடுத்து பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நான் சேர்த்துருக்குறேன். வெங்காயத்தோட நல்ல பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போட்டால் போதுங்க. போட்டு வெங்காயத்தையும் நல்லா வணக்கிறோம். வெங்காயம் நல்லா வணங்கணுங்க. வணங்கினா குழம்பு வந்து வெங்காயம் வணங்கிருச்சுன்னா குழம்பு திக்னஸ் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லா வணக்கி எடுத்துக்கிறோம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வணங்கிருச்சு. இப்போது வெட்டி வச்சுருக்க தக்காளி ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கிறோம். நல்லா பொடியாக நறுக்கி தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. இப்போ தக்காளி வணங்குறதுக்கு தேவையான உப்பை சேர்க்குறோம். நம்ம கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துட்டோம், அதனால கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்க்க வேணாம். இந்த தக்காளி வணங்குறதுக்கும் மட்டும் தேவையான உப்பை மட்டும் சேர்த்தா போதும், இல்லைன்னா உப்பு அதிகமாகிடும். நம்ம குழம்பு வச்சு எல்லாம் ஃபினிஷ் ஆகிற ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வேகட்டுங்க. அதை வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போது தக்காளி நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து நீர் விட்டுருக்குங்க. நம்ம தண்ணியே சேர்க்கல, ஆனால் தண்ணி தெரியுது. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அது நம்ம காரத்துக்கு அனுசரித்து நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம்.
மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா இந்த மசாலா எல்லாத்தையும் பச்சை வாசனை போக வணக்கி கொடுக்க போகிறோம். நல்லா பச்சை வாசனை போக வணக்கிட்டு இனி நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாங்க. மசாலா குழம்புலையும் கொதித்து வேகும். எண்ணெயிலேயே வணங்கினா நல்லா வாசம் வருன்றதுக்காக இந்த தக்காளி வெங்காயம் வணக்கும் போதே அந்த மசாலா பொருளையும் சேர்த்து வணக்கிடுறோம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். கிழங்க நம்ம லாஸ்ட்டாக தாங்க போடுறோம். ஏன்னா வேக வச்சுருக்கிறோம்ல ஏற்கனவே, அதனால் முதல்லே சேர்த்தா கிழங்கு கொல கொலன்னு போயிடும், குழம்பு நல்லா இருக்காது. அதனால் தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து மசாலாவோட பச்சை வாசனை போய் வர வரைக்கும் குழம்ப நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். அப்புறம் கிழங்கு சேர்த்து கொதிக்க வச்சுட்டு குழம்ப இறக்கிக்கலாங்க. குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. திக்காக கிரேவி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போது நம்ம வேக வச்சுருக்கிற கிழங்க சேர்த்துக்கலாம். கிழங்கு வேக வச்சுருக்க தண்ணியும் வடிக்க வேண்டாங்க, அதோடையே சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லாயிருக்கும். பாருங்கள், கிழங்கு வந்து ரொம்ப வேகலை. ரொம்ப வெந்தால் அப்படியே கொத கொதன்னு ஒரு மாதிரி கஞ்சி மாதிரி ஆகிடுங்க. ஒன்றும் பாதியமாக கரெக்டாக வெந்திருக்குங்க. அளவுக்கு அதிகமாக வெந்தால் குழம்பு நல்லா இருக்காது. கரெக்டான பதத்தில் வேகும்போது இன்னும் குழம்புல போட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம் கிழங்கு வேகும். அப்போது இன்னும் நல்லா இருக்குங்க. குழம்புக்கு கிழங்க போட்ட உடனே தண்ணி இன்னும் தேவைன்னா அளவான அளவு தண்ணியை ஊற்றி இனி குழம்பு நம்ம கொதிக்க வைக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் அந்த கிழங்கை வந்து வேக வைக்க போகிறோங்க. குழம்பு ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கிழங்கு எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது கொத்தமல்லி தழை, புதினா, கருவேப்பிலை எல்லாம் மேலாகல தூவி கொடுத்துட்டு குழம்ப இறக்கிக்கலாங்க. மரவள்ளி கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான் ப்ராசஸ்ங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது உருளைக்கிழங்கு மாதிரி தான் இருக்கும். இந்த மரவள்ளிக்கிழங்கு குழம்ப உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. Thanks for வாட்சிங்.